ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket நடந்த அந்த ஒரு ரேர் இன்சிடென்ட்னால இத்தனை வருஷம் ஐபிஎல் வரலாற்றில் இந்த மாதிரிலாம் ஒரு சம்பவம் வந்து நடந்ததே வந்து கிடையாது. ஏன் சச்சின் காலத்தில் எடுத்துக்கிட்டோன்னா சச்சின் கூட வந்து நேர்மையாக இருந்தாலுமே இந்த மாதிரி பண்ணது கிடையாது. அப்போ வந்து இஷான் கிஷன் வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் வந்து ஏற்பட்டதை தொடர்ந்து நிறைய முன்னாள் வீரர்கள் பார்த்திங்கன்னா இது வந்து டேரெக்டாகவே வந்து FIXING பண்ணுற மாதிரி வந்து தெரியுது, மும்பைக்கு 2 பாயிண்ட்ஸ் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து தொடர்ந்து தோல்வி முகத்தில் இருந்த மும்பை பேக் டு பேக் பார்த்திங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா நம்ம ஹிட்மேன் rohit sharma தான். ஏன்னா பேக் டு பேக் 50 அடிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி 9 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வயசு கம்மியாக இருந்தப்ப 29 வயசு 30 வயசில் இருந்தப்போ தான் அந்த மாதிரி rohit sharma அடித்தார். அதுக்கப்புறம் வயசானதுக்கு பிறகு அவர் இந்த மாதிரி பேக் டு பேக் 50லாம் அடித்தது கிடையாது. இப்போ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் 50 வந்து அடித்தார். ட்ரெஸ்ஸிங் ரூமில் அவர்கிட்ட வந்து கோச்சே வந்து மன்னிப்பு கேட்டார். ஏன்னா ரீசெண்ட் டைமாக ரோஹித்துக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் பெருசாக வந்து மும்பையில் வந்து கொடுக்கறது கிடையாது, அவரை பெருசாக கண்டுக்கிறதே வந்து கிடையாது. ஆனால் வந்து இப்போ ரோஹிட்டோட அறிவுரையை கேட்டு அவருக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரோஹித் ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா மும்பைக்கு வந்து தொடர்ந்து வெற்றி தான். ஏன்னா rohit sharma வந்து இந்தியாவுக்காக இருக்கட்டும் இல்லை ஐபிஎல்லாக இருக்கட்டும் அந்த ஆரம்பத்தில் அங்கேயும் பவர் பிளேயில் நல்லா ரன்கள் சேர்த்து கொடுத்துட்டு போயிடுவார். அடுத்த ஒரு பேட்டர்ஸ் வந்து அதை அப்படியே ஈஸியாக கொண்டு போயிடுவாங்க. இப்போ லாஸ்ட் 2 கேமில் மும்பை ஜெயிச்சப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோஹித் வந்து 2 கேம்லையுமே 50 அடிச்சிருக்காரு. அந்த பவர் பிளேயில் நல்லா யூஸ் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ ஐபிஎல்ல ட்ரெண்டாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா பவர் பிளேயில் ஒரு டீம் வந்து பவர் பிளே யூஸ் பண்ணி அதிகமான ரன்கள் சேர்த்துட்டாங்கன்னா அந்த டீமுக்கு வந்து வெற்றி தான். ஒருவேளை பவர் பிளேயில் வந்து கம்மியான ரன்கள் வந்து அடித்தாங்க அப்படின்னா அந்த டீம் வந்து தோல்வி தான். அப்போ மும்பை பவர் பிளேயில் அதிக ரன்கள் போகணும்னா ரோஹித் வந்து பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். அப்போ ரோஹித் வந்து இப்போ ஃபார்முக்கு வந்துட்டார். மும்பை வந்து அவரை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலுமே வந்து இந்த மும்பை போட்டியில் வந்து இஷான் கிஷன் பண்ணாதான் பெரிய சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. அதற்கு முன்னதாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 மேட்ச்சில் கடைசி ஓவரில் 9 ரன்கள் அடிக்க முடியாமல் தோல்வியை வந்து சந்திச்சாங்க. அப்போ ராஜஸ்தான் cricket வாரிய தலைவரே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் டீம் வந்து FIXING பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன் வந்து அவுட்டே கிடையாது. பால் வந்து ஒயிட் பாலு, அதை அடிக்க ட்ரை பண்ணுறாரு. பட் பால் வந்து பேக்கில் போயிடுச்சு. கீப்பர் கேட்ச் பிடிச்சாரு. கீப்பரும் அவுட்டு கேட்கல, பவுலரும் அவுட்டு கேட்கல, அடுத்து பாண்டியாவும் அவுட்டு கேட்கல, நடுவரும் பார்த்தீங்கன்னா அவுட்டு கொடுக்குற மனநிலையில இல்லை. ஆனால் இஷான் கிஷன் லைட்டாக மூவ் ஆக ஆரம்பித்தார். அவுட்டுன்ட்டு அவரே வெளில போகிறாராம். அப்போ அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அம்பையர் அவுட்டுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் மும்பை பிளேயர்ஸ் வந்து அப்பீல் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் இஷான் கிஷன் வெளில போனது தான். இப்போ ஜென்ரலாக ஒரு பேட்டர் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும், அம்பையர் என்ன பண்ணுறாருங்கிறத பார்க்கணும். ஆனால் இஷான் கிஷன் அதை பார்க்காம அவராக எப்படி வந்து வெளில போனார், இந்த மாதிரிலாம் ஐபிஎல்ல நடந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து இஷான் கிஷன் மேலே வந்து சர்ச்சையை வந்து முன் வச்சாங்க. வேணும்னே வந்து பண்ணுறாரு, எஸ்ஆர்ஹெச்சில் ஆடினா கூட இன்னும் மும்பை டீமுக்காக தான் ஆடிட்டுருக்காரு, வேணும்னே அவுட் ஆனார், வேணும்னே வெளில போகிறாரு, FIXING நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சன்ரைசர்ஸோட பர்ஃபார்மன்ஸை பாருங்கள், தொடர்ந்து அவங்க வந்து சொதப்பிட்டே வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து எழும் பொழுது மும்பை இந்த கேமில் வந்து நியாயப்படி வந்து ஜெயிக்கலை. இது வந்து ஏன் வந்து இஷான் கிஷன் வந்து வெளில போகணும் அப்படிங்கிற மாதிரி பல முன்னாள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வெற்றி வந்து செல்லாது, மும்பைக்கு வந்து 2 பாயிண்ட்ஸ் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து மும்பைக்கு 2 பாயிண்ட்ஸ் போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மும்பை திரும்ப 6, 7 அந்த இடத்த தான் பிடிப்பாங்க. இப்போ இந்த கேமில் ஜெயிச்சு 10 பாயிண்ட் வாங்கினதுனால தான் மும்பை 3வது பிளேஸில் வந்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரிலாம் வந்து ஃப்ராடு பண்ணி ஜெயிக்கக்கூடாது, அப்படி பண்ணி ஜெயிச்சா 2 பாயிண்ட்டை குறைக்கணுங்கிற ரூலை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா பிசிசிஐக்கு அழுத்தம் கொடுத்துட்ருக்காங்க. நன்றி.